இன்னொரு அரசியல் கட்சியான்னு யாரும் பயப்பட வேணாம். இது கட்சியும் இல்ல, பொதுவான சின்னமும் இல்ல. ஒவ்வொரு ஊர்லயும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம சமூக சேவையில ஏற்கனவே ஈடுபட்டு இருக்கவங்க இருப்பாங்க. உங்க ஊர்லயும் இருப்பாங்க. அவங்க ஸ்கூல் வாத்தியாரா இருக்கலாம், ரிட்டையர்ட் மிலிட்டரி ஆபீசரா இருக்கலாம், இல்ல விவசாய இளைஞனா இருக்கலாம். அந்த மாதிரி தொகுதிக்கு 3 பேரை நீங்க செலக்ட் பண்ணி அந்த 3 பேர்ல இருந்து ஒருத்தரை நாங்க செலக்ட் பண்ணுவோம். புதுசா இன்டர்வியூ, நேர்காணல் இதெல்லாம் கிடையாது. இன்டர்நெட் ஸ்கேன், அவங்க ஏற்கனவே அனுப்பின இமெயில், மெசேஜஸ், வாங்கிய பொருட்கள், தேதி தவறாம கட்டின bills, traffic case, school, college attendance, sincerity, உடல் ஹெல்த், அம்மா அப்பாவை ட்ரீட் பண்ற விதம், எக்ஸாம் மார்க்ஸ், இதெல்லாம் விதிமுறையை மீறி இருக்காங்களா இல்ல ஃபைன் கட்டியிருக்காங்களான்னு எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி ஒரு நேர்மையான நம்மள ஆள்றதுக்கு தகுதியான உங்க ஊர் தலைவனை தேர்ந்தெடுக்க போறோம். Get ready folks, உங்க ஊர் தலைவனை தேடி புடிங்க. இதுதான் நம்ம சர்க்கார்.
நானும் நீயும் முயன்றால் சுத்தமாகும் நம்முடைய.